இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு காலையில நல்ல நேரம் 10:45 மணியிலிருந்து 11:45 மணி வரைக்கும். இன்றைய திதிகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் 4:32 மணி வரைக்கும் அஷ்டமி, அதற்கு மேல் நவமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் 4:32 மணி வரைக்கும் ஹஸ்தம், அதற்கு மேல் சித்ரா நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா 4:32 மணி வரைக்கும் சதயம், அதற்கு மேல் பூரட்டாதி. இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரனின் சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். நிறைய வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் ஆரம்பம் அனைத்திலேயுமே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அஷ்டமி திதியாக இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் சிறப்பான சில வியாபார முயற்சிகள் அல்லது முக்கியமான நபர்களை சந்திப்பதை காலை வேளையில் செய்யும் பொழுது ஹஸ்தா நட்சத்திரத்தில் அஷ்டமி திதியில் உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல வருவாய் ஈட்டக்கூடிய நாளாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்னைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல லாபத்தை தருவதாகவே அமைந்திருக்கிறது. இன்று அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம் மற்றும் 9 நபர்களுக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் அன்னதானம் செய்ய இன்றைய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியடையும். ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான பொற்காலம் என்று சொல்லலாம். இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்கள் இந்த ஹஸ்தா நட்சத்திரத்தில் 5ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரமும் அஷ்டமி திதியிலேயும் இன்றைய கிழமை குருவாரம். இன்னைக்கு தங்கம் வாங்குவதோ அல்லது வைரம் வாங்குவதோ மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். இன்று மற்றபடி ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள், நீண்ட நாளாக இருந்து வந்த உங்களினுடைய தடங்கலான வேலைகள் அனைத்தும் இன்றைய நாளில் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. இன்று மாலை நேரத்தில் முக்கியமான நபர்களை சந்திப்பதும் அலுவலக ரீதியாக பேச்சுவார்த்தைகள் நடப்பதும் உங்களுக்கு வெற்றியை தரும். பல காலமாகவே இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் இன்றைய முயற்சியில் உங்களுக்கு வெற்றியை தரலாம். இந்த ஆஷாட நவராத்திரியில் அஷ்டமி திதியில் பைரவிக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வதும் மற்றும் வாராகி அம்மனுக்கு செய்வதும் இந்த இரண்டு தெய்வத்தைகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மையை தருவார்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் அதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், அதற்கான செலவுகள் அனைத்தும் இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் விட்டு பிரிந்த சகோதர சகோதரிகள் மற்றும் நீங்கள் உங்களை விட்டு பிரிந்த மற்ற குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள் வந்து சேருவது மனதிற்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தருவதாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீர இன்று நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். இந்த ஆஷாட நவராத்திரியில் இன்றைய நாளில் இந்த அஷ்டமி திதியில் குறிப்பாக திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதும் மற்றும் உங்களினுடைய குடும்பங்களில் கன்னியாக இறந்தவர்களை வழிபாடு செய்வதும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தங்களினுடைய குருவை மானசீகமாக பிரார்த்தனை செய்து மற்றும் வாராகி அம்மனினுடைய உபாசனையையும் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆனந்தமான நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாக தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். கன்னிராசியில் சந்திரனினுடைய சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாகவே மருத்துவ செலவு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இன்றைய நாளில் மருத்துவ செலவுகள் குறைந்து அவர்களினுடைய ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளும் இன்று பேச்சுவார்த்தைகளால் தீரும். அஷ்டமி திதியான இன்று கடகராசி அன்பர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் குடும்ப ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ராகுவும் சற்று மன சஞ்சலமும் மனக்குறைகளையும் கொடுப்பார். இருந்த போதிலும் இன்றைய இந்த அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் வாராகி அம்மனை பிரார்த்தனை செய்வதும் இந்த ஆஷாட நவராத்திரியில் உங்களுக்கு நல்ல பலனை தரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நெடுநாளாக இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்து வந்த சர்ச்சைகள் மற்றும் சின்ன சின்ன திருமண தடைகள் இது அனைத்தும் மாறி இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தர குடும்பத்தாரிடையே இருந்து வந்த பிரிவினை மற்றும் மனக்கசப்புகள் எல்லாம் அகன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். அலுவலக ரீதியாக இடமாற்றங்களும் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் இன்றைய நாளில் வந்து சேரும். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வியாழக்கிழமையான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். மேலும் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் 2 நபர்களுக்கு சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஹஸ்தா நட்சத்திரத்திலேயும் மாலை நேரத்தில் சித்ரா நட்சத்திரத்திலேயும் சஞ்சாரம் செய்கிறார். ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வதா பிரார்த்தனையை செய்யலாம். இந்த ஆஷாட நவராத்திரியில் அஷ்டமி திதியான இன்று உங்கள் குலதெய்வ பிரார்த்தனையையும் மற்றும் இன்றைய நாளில் சப்த கன்னிகளையும் வழிபாடு செய்வது உங்களினுடைய இந்த கண்டக சனிக்கு நல்ல பரிகாரமாகவும் அமையும்.
மாலை நேரத்தில் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் அன்னதானங்களும் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் இன்று உங்களுக்கு சுப செய்திகள் வருவதோ அல்லது குடும்பத்தில் சுபங்கள் நிகழ்வதற்கோ வழிவகுக்கும். சந்திரன் ராசியிலேயும் சப்தமத்தில் சனி பகவானும் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவ்வப்போது உங்களுக்கு சத்ரு பயங்களும் மற்றும் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளையும் கொடுப்பார்கள். இது அனைத்தும் தீர்ந்து இனிமேல் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தர இந்த ஆஷாட நவராத்திரியில் அஷ்டமி திதியில் குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்க இவர்களை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். புதிய கடன் முயற்சிகள் மற்றும் பழைய கடன் பாக்கிகள் இவற்றில் இருக்கக்கூடிய சில பயங்கள் மற்றும் பண விவகாரங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வையும் விடையும் காணலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அவ்வப்போது உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுத்து வருவார். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். மறைமுகமாக இருந்து வந்த தொல்லைகள் தீரும். பல நாட்களாகவே உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பாரங்களும் குறையும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்களும் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் கணவன் மனைவிக்குள் பல வகையான மனக்குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் இந்த குருவாரத்தில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் முருகனிடத்தில் சத்ரு சம்ஹாரத்தை நீங்கள் மானசீகமாக பிரார்த்தனை செய்ய 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவுக்கு பரிகாரமாகும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் தரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாகவே இருந்து வந்த பல குழப்பங்களுக்கு இன்று விடை கிடைக்கும். திருமண விஷயங்கள் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை நீங்கள் பெறலாம். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவது மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று தனுசு ராசி அன்பர்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று உங்களினுடைய பங்கு சந்தையின் முதலீடுகளும் நன்மையை தரலாம்.
மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவும் சந்தோஷத்தையும் பெறலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சில செலவுகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். அஷ்டமி திதியில் இன்று காலை வேளையில் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் பூமி வாங்கணும் விற்கணும் இதில் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் தீர வராக பெருமானை வழிபாடு செய்து மற்றும் வாராகியையும் வழிபாடு செய்யலாம். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பல காலமாகவே உங்களினுடைய குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளால் சில மனக்குறைகள் இருந்திருக்கலாம். சில திருமணங்கள் தட்டி போயிருக்கலாம். இதனுடைய முயற்சியில் இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சந்திராஷ்டம தினமான இன்றைய நாளில் அஷ்டமி திதியில் 8 நபர்களுக்கு அன்னதானம் செய்து மற்றும் நவ கன்னி வழிபாடுகள் செய்தால் இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவான் சின்ன சின்ன கடன் பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கலாம். சில மனக்குறைகளும் அவ்வப்போது வந்து போகும். பணம் கொடுத்தவர்கள் மற்றும் பணம் வாங்கினவர்கள் இவர்களிடையே உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அஷ்டமி திதியில் அன்னதானங்களும் மற்றும் வாராகியினுடைய வழிபாடும் சிறந்தது. வியாழக்கிழமையான இன்று குருவாரத்தில் உங்களினுடைய மானசீகமான குருவை வணங்கி மற்றும் மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பு. 12 ராசிகளுக்கும் இன்றைய நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.